இந்த திருமணம் தேவனால் வந்தது என்று தைரியமாக சொன்னாங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லி அப்படின்னாலும் தொட்டு சொல்லுவாங்க, இந்த காரியம் தேவனால் வந்தது, இந்த பூமியிலே நடைபெறுகிற திருமணம் இறைவனால் வந்தது என்று பொய் சொல்லக்கூடாது. நிறைய பேர் பொய் சொல்லுவாங்க. சில திருமணங்கள் புரோக்கரால் வருகிறது. ஒருத்தரை ஒருத்தர் குற்றம் சாட்டிக்கிட்டு, ஒருத்தர் ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு, தர்க்கம் பண்ணிக்கிட்டு, ஈகோ பார்த்துக்கிட்டு, ப்ரிஸ்டேஜ் பார்த்துக்கிட்டு குடும்பம் உருப்படுமா? நீ வேணா வா வாக்குவாதம் பண்ணிகிட்டே இருக்கலாம், தர்க்கம் பண்ணிகிட்டே இருக்கலாம், நான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கலாம். குடும்பம் சகல விதமான நன்மைகளையும் தந்து தந்து ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து வழிநடத்தி கொண்டிருக்கிறாரே, அந்த தேவனுடைய முகத்தை தரிசிக்க வேண்டுமானால், அவர் இருக்கிற ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டுமானால், அங்கிருக்கிற கோடி கோடி தூதர்களின் நடுவிலே போய் பிரவேசிக்க வேண்டுமானால், இந்த பூமியிலே இருக்கும் காலமெல்லாம் ஆர்குமெண்ட் பண்ணாமல், தர்க்கம் பண்ணாம, வாக்குவாதம் பண்ணாம, பிரிஸ்டேஜ் பார்க்காம நீ கொஞ்சம் இறங்கி போன என்ன, குடும்பத்தின் நன்மையை கருதி, பிள்ளைகளின் எதிர்காலத்தை கருதி கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா இல்லை, உனக்கு வேலை பார்த்தீங்கன்னா சம்பளம் வருமியா? நான் செத்தினா நரகத்துக்கு தப்பு வைக்குமா? அது உன் புருஷன் தப்பு வைப்பானா? உன் மனைவி தப்பு வைக்குமா? உன் சமுதாயம், உன் ஜாதி தப்பு வைக்குமா? எல்லா பயிலும் குழியை தோண்டி புதைச்சிருவான். கிறிஸ்தவ மதமா இருந்தா, வேற மதமா இருந்தா எரிச்சிருவான், சாம்பலாக்கிடுவான். என்ன நினைச்சிட்டு இருக்க? படிப்பை நம்பி, உன் அழகை நம்பி, உன் வீடு வாசலை நம்பி, உன் வயக்காட்டை நம்பி, உன் தோப்பு துறவுகளை நம்பி எம்பெருமான் இயேசுவை நிராகரித்து விடாதே. Do not lose opportunity. பரலோ. ஆனால் கணவனும் மனைவியாக இணைக்கப்பட்ட பிறகு நலம் புலம் ஒன்று சொல்லாமல் இருப்பீர்களானால் இந்த காரியம் தேவனால் வந்தது. இறைவன் தலையிட்ட காரியத்தை பற்றி நீ நல்லதும் சொல்ல வேண்டாம், பொல்லதும் சொல்ல வேண்டாம். கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலே என் ஆவியை ஊற்றுவேன் என்பது இறைவன் அளித்த வாக்குத்தத்தம். அந்த வார்த்தையின்படி அவர் யாருடைய மாம்சத்தின் மேல் ஆவியை ஊற்றுவார், அபிஷேகத்தை ஊற்றுவார். இது ரெண்டும் கணவனுக்குள்ளே இருக்கும், மனைவிக்குள்ளே இருக்கும். இதை புரிந்து கொண்டு இசைந்து வாழ்வதற்கு பேர் தான். சொல்லாம கொள்ளாம போயிடுவார். ஏன்னா பல தடவை நம்மகிட்ட சொல்லியிருப்பாரு, நம்ம கேட்க மாட்டோம், கீழ்ப்படிய மாட்டோம். பைபிளை புரட்டினோட பேசியிருப்பார். சில கூட்டங்களை போய் உட்கார்ந்த உடனே கர்த்தருடைய ஊழியக்காரங்க மூலமா பேசியிருப்பார். சிலருக்கு தரிசனங்கள் மூலமா பேசியிருப்பார், சிலருக்கு சொப்பனங்கள் மூலமா பேசியிருப்பார். கீழ்ப்படிறது கிடையாது. அதனால அவர் சொல்லி சொல்லி பார்த்துட்டு அப்புறம் என்ன பண்ணுவார், ஒதுங்கிடுவார்.